Preview.
வெற்றி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் ட்ரிபிள் ஷாட் நிகழ்ச்சியினூடாக. தினம்தோறும் பல சுவாரஸ்யமான விறுவிறுப்பான தொகுப்புகளை வழங்குவதற்காக உங்களுடன் இணைந்திருக்கும் நான் உங்கள் விஜே துஷா.
Preview.
நிகழ்வில் முதலாவதாக, அடடா என்ன ஒரு அழகு! விண்வெளியிலிருந்து சூரிய அஸ்தமனத்தை பார்க்க கோடி கண்கள் வேண்டும். சூரியன் உதிப்பதையும் மறைவதையும் பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருக்கும். பூமியிலிருந்து பார்க்கும் போதே இவ்வளவு அழகாக இருக்கின்றது என்றால் விண்வெளியிலிருந்து பார்க்க இந்த காட்சி எப்படி இருக்கும் என்றாவது நீங்கள் யோசித்திருப்பீர்கள் அல்லவா? அந்த ஆசையையும் நிறைவேற்றும் விதமாக கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் ஐரோப்பிய விண்வெளி வீரரான அலெக்சாண்டர் ஜெர்ஸ்ட் சூரிய அஸ்தமனத்தின் அரிய காட்சியானது விண்வெளியிலிருந்து பார்த்தால் எப்படி இருக்கும் என்பதை அறிய அதனை ஒரு வீடியோவாக பதிவிட்டுள்ளார். மேகங்கள் மற்றும் இருளில் மூடப்பட்டிருக்கும் பூமியின் ஒரு பகுதியில் இளஞ்சிவப்பு ஒளி படர்ந்திருப்பது தெரிகின்றது. மேலும் பூமியின் வளிமண்டலத்தில் உள்ள மேகங்கள் இளம் சிவப்பு மற்றும் செம்மஞ்சள் நிறத்தில் ஒளிர்கின்றமையும் நம்மால் காணக்கூடியதாகவும் உள்ளது. அலெக்சாண்டர் ஜெஸ்ட் 2018ஆம் ஆண்டளவில் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் தளபதியாக இருந்தவர். அந்த சமயம் இந்த வீடியோவை தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்ட போது பல்லாயிரக்கணக்கானோர் அதனை கண்டு ரசித்தனர். இப்போது மீண்டும் அந்த வீடியோ வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகவே உள்ளது. அடுத்ததாக, நாம் தற்பொழுது எமக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்படின் உடனடியாக நாம் தேடும் ஒரு தேடல் இயந்திரமாக கூகுள் காணப்படுகின்றது. இந்த கூகுள் என்ற பெயர் எப்படி வந்தது என்ற ஒரு ருசிகரமான தகவல்களை நாம் பார்ப்போம். இன்று உலகத்தை இயக்கும் பெரிய சக்தியாக கூகுள் உருவெடுத்துள்ளது. ஏனெனில் நம்முடைய தேவை எதுவென்றாலும் அதற்கான தீர்வை கொடுப்பது கூகுள் தான். உலகை இயக்கும் சக்தியாக மாறியுள்ள கூகுள் 1997ஆம் ஆண்டில் தொடங்கப்பட்டது. லாரி பேஜ் மற்றும் செர்ஜி பிரின் என்ற இரண்டு ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக மாணவர்கள் உலகின் தலைசிறந்த சர்ச் இன்ஜினை அறிமுகப்படுத்தினர். கூகுளின் உண்மையான பெயர் பேக் ராப் என்பது பிரபலமான மசாஜ் நுட்பத்தின் பெயர் மட்டுமல்ல, இதுதான் கூகுளின் உண்மையான பெயரும் கூட.
google என்று அறியப்படுவதற்கு முன்பு இணை நிறுவனர்களான லாரி பேஜ் மற்றும் செர்ஜி பிரின் ஆகியோர் தங்கள் சர்ச் என்ஜினுக்கு பல்வேறு பெயர்களை சிந்தித்தனர். 1996இல் ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகத்தில் மாணவர்களாக இருந்தபோது அவர்களின் ஆராய்ச்சி திட்டத்தின் பெயர் பேக்ரப். அவர்களின் சர்ச் என்ஜினின் ஆரம்ப பதிப்புகள் ஒரு வலைத்தளத்தின் பின்னிணைப்புகளை அதன் முக்கியத்துவத்தை தீர்மானிக்க பகுப்பாய்வு செய்தன. அதனால் தான் பேக்ரப் என்று பெயரிடப்பட்டது. ஒரு வருடம் கழித்து கூகுளுக்கான டொமைன் பதிவு செய்யப்பட்டது. கூகுள் என்பது தற்போது மிகவும் பரிச்சயமான மற்றும் கவர்ச்சிகரமான பெயராக தோன்றினாலும் உண்மையில் இது தவறாக தட்டச்சு செய்யப்பட்ட பெயராகும். GOOGOL google என்பதன் அர்த்தம் 100 பூஜ்ஜியங்களுடன் 1 என்ற கணித கருத்தை குறிக்கின்றது. இது அனைத்து தகவல்களுக்கும் அனைவருக்கும் கிடைப்பதை உறுதி செய்யும் நிறுவனத்தின் இலக்கை குறிக்கின்றது. கூகுளின் விரிவாக்கம் என்னவெனில், Google is the global organisation of oriented group language of earth. கூகுளின் முதல் அலுவலகமாக சாண்டா மார்கரிட்டா அவையில் வாடகைக்கு எடுக்கப்பட்ட கரேஜ் ஆகும் என்பதும் பலர் அறியாத சுவாரஸ்யமான விடயங்களிலும் ஒன்றாகும். நிகழ்வில் அடுத்ததாக மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விடயம், மனித அறிவை ஒத்ததாக உருவாக்கப்படும் ஸ்ட்ராபெரி ப்ராஜெக்ட் எவ்வாறு அமைய போகின்றது. உலகம் முழுவதிலும் செயற்கை நுண்ணறிவை, அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் AI இன் ஆதிக்கம் அதிகரித்து விட்டது. இந்த நிலையில் தற்போது ஓபன் AI நிறுவனம் ஸ்ட்ராபெரி என்ற பெயரில் பகுத்தறிவுடைய AI தொழில்நுட்பத்தை உருவாக்கி வருகின்றது. இந்த AI மாடல்களுக்கு தன்னிச்சையாக விடயங்களை புரிந்து கொள்ளுதல், லாஜிக்கல் ரீசனிங் என்பதையும் ஆராய்ந்து செயல்படுத்தல், பிரச்சினைகளை தீர்த்தல் போன்றவற்றை விஞ்ஞானிகள் இந்த AI மாடல்களுக்கு கற்றுத்தருகின்றனர். அவை மட்டுமன்றி கிட்டத்தட்ட மனிதனின் அறிவை ஒத்ததாகவும் இந்த AI மாடல்கள் உருவாக உள்ளமையும் சுவாரஸ்யமான ஒன்றாகவும் காணப்படுகின்றது. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பல தகவல்களுடன் ட்ரிபிள் ஷாட்டின் வழியாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் அன்பின் விஜே துஷா.
Preview.